Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் என்றொரு பழமொழி உண்டு. குழந்தையானது தன்னிடம் யார் அதிக பிரியம் காட்டி கொஞ்சுகிறார்களோ அவர்களோடு ஒட்டிக்கொள்ளும். அதேபோல் தெய்வமும் தன்னை யார் அதிக அன்போடு வணங்கி துதிக்கிறார்களோ அவர்களோடு ஒட்டி கொண்டு விடும் என்று பொதுவாக இதற்கு பொருள் கூறுவதுண்டு. நுட்பமாக பார்த்தால் கள்ளம் கபடமற்ற தன்மை, தூய்மையான உள்ளம், கவலையற்றிருக்கும் நிலை, காண்போருக்கு மகிழ்ச்சி அளித்தல் ஆகிய குணங்களால் குழந்தையும் தெய்வமும் அனைவராலும் கொண்டாடப்படக்கூடிய இடத்திலே இருக்கிறார்கள் என்றும் பொருள் கொள்ளலாம். இந்நிலையில் குழந்தை வடிவிலேயே தெய்வமும் இருந்துவிட்டால் கொண்டாட்டத்துக்கு கேட்கவும் வேண்டுமா? குழந்தை கடவுள் என்றதும் பளிச்சென்று நினைவுக்கு வருவது முருகப்பெருமானின் திருவுருவம்தான். அதனால்தானே சேயோன், குமரன் ஆகிய திருப்பெயர்களிலும் அவர் அழைக்கப்படுகிறார். குழந்தைகள் சில சமயங்களில் புத்திசாலித்தனத்தில் பெரியவர்களையே மடக்கி விடுவதுண்டு. சாதாரண மனித குழந்தைகளே அப்படி என்றால் ஞான வேலை ஏந்தியிருக்கும் தெய்வீக குழந்தையான முருகப்பெருமானை பற்றி கேட்கவும் வேண்டுமா? ஒரு முறை படைப்பு கடவுளான பிரம்மனையே கேள்வியால் திணறடித்து படைப்பு தொழிலை தாமே மேற்கொண்டார் முருகப்பெருமான். ஆகையால் பிரம்மசாஸ்தா என்ற சிறப்பு பெயரும் அவருக்கு உண்டு. இத்தகைய பிரம்மசாஸ்தா வடிவில் முருகன் அருள்பாலிக்கும் முக்கிய திருத்தலம்தான் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பாகசாலை பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். ஹிந்துக்கள் மட்டுமின்றி ஏராளமான கிறிஸ்தவர்களாலும் வணங்கப்படும் அபூர்வ திருத்தலமான பாகசாலை பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலய வலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
முருகப்பெருமான் திருக்கோவில் என்றால் மூலவர் கருவறைக்குள் வேலாயுதத்தை திருக்கரத்தில் ஏந்தியபடி வள்ளி தேவசேனை சமேதராக முருகன் திருக்காட்சியளிப்பதே வழக்கம். இதற்கு மாறாக கரங்களிலே பிரம்மாவைப் போல அட்சர மாலையையும் கமண்டலத்தையும் ஏந்தியபடி தன்னந்தனியாக நின்று அருள் பாலிக்கும் முருகப்பெருமானை தரிசித்திருக்கிறீர்களா?
முருகப்பெருமானின் அத்தகைய திருக்கோலத்தை காண வேண்டுமென்றால் திருவாலங்காடுக்கு அருகே உள்ள பாகசாலை என்னும் சிற்றூருக்கு வருகை தாருங்கள். இங்கே உள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் மூலவர்தான் அத்தகைய வித்தியாசமான திருக்கோலத்தில் எழுந்தருளியிருக்கிறார். இதற்கான காரணத்தை அறிய இந்த திருக்கோயிலின் ஸ்தல புராணக் கதையை முதலில் காண்போம். முன்னொரு காலத்தில் படைப்புக் கடவுளான பிரம்மதேவன் சிவபெருமானை காண்பதற்காக திருக்கைலாயத்திற்குச் சென்றுள்ளார். படைப்பாளிகளில் பலருக்கு இருக்கும் ஆணவம் படைப்புக் கடவுளான பிரம்மதேவனுக்கு அதிகமாகவே உண்டு. ஆகையால் கைலாயம் சென்றபோது எதிரில் வந்த முருகப்பெருமானை பிரம்மா கண்டுகொள்ளாமல் மிக அலட்சியமாக கடந்து போனார். சிறுவன்தானே என்ற எண்ணத்தில் முருகனுக்கு சிறு வணக்கம் கூட வைக்காமல் சென்றார். உடனே அவரை தடுத்து நிறுத்திய முருகன் தனக்கு வணக்கம் தெரிவிக்காதது ஏன் என்று கேள்வி கேட்டார். அதற்கு நான் பெரியவன் என்று பதிலளித்தார் பிரம்மா. தாங்கள் எந்த விதத்தில் பெரியவர் என்று கேள்வி எழுப்பினார் முருகன். அனைத்தையும் உருவாக்கும் படைப்புத் தொழிலை மேற்கொள்வதால் நான் பெரியவன் என்று ஆணவம் சற்றும் குறையாமல் பதிலளித்தார் பிரம்மா. அப்படியானால் எதன் அடிப்படையில் தாங்கள் படைப்புத் தொழிலை மேற்கொள்கிறீர்கள் என்று மீண்டும் கேள்வி எழுப்பினார் குழந்தை கடவுள். பிரணவத்தின் அடிப்படையில் என்று பிரம்மா சொன்னதும் அந்த பிரணவத்தின் உட்பொருளை உரைக்குமாறு கேட்டார். அறிவை ஆணவம் மறைத்திருந்த காரணத்தால் பிரம்மாவினால் சரியான விளக்கத்தை தர முடியவில்லை. இதனால் கோபமுற்ற முருகப்பெருமான் பிரம்மனை சிறையில் அடைத்துவிட்டு படைப்புத் தொழிலை தாமே மேற்கொண்டார். இதை கேள்விப்பட்டதும் சிவபெருமான் ஓடோடி வந்து பிரம்மனை சிறையில் அடைத்தது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். பிரம்மனுக்கு பிரணவத்தின் பொருள் தெரியாததால் சிறையில் அடைத்தேன் என்றார் முருகன். அப்படியானால் உனக்கு பொருள் தெரியுமா? நீ கூறேன் பார்ப்போம் என்றார் சிவபெருமான். அதற்கு பிரணவத்தின் உட்பொருளை குருவின் உபதேசம் மூலமே அறிய முடியும் என்று கூறிய முருகப்பெருமான் அவ்விதத்தில் பணிந்து கேட்டால் சொல்லத் தயார் என்று பதிலளித்தார். அதன்படியே தந்தைக்கு உபதேசித்ததால் முருகனுக்கு தகப்பன் சாமி, சுவாமிநாதன், குருநாதன் ஆகிய திருப்பெயர்கள் ஏற்பட்டன. இதேபோல் பிரம்மனுக்கு பதிலாக சில காலம் படைப்புத் தொழிலை தாமே மேற்கொண்டதால் முருகப்பெருமானுக்கு பிரம்ம சாஸ்தா என்ற திருப்பெயரும் தோன்றியது.
இந்த புராண கதையை பின்பற்றியே பாகசாலை பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மூலவர் சன்னதியில் முருகப்பெருமான் பிரம்ம சாஸ்தாவாக திருக்காட்சி தருகிறார். இவருக்கு பாதிரி ஐயா என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இந்த வித்தியாசமான திருப்பெயர் ஏற்பட்டதற்கு காரணமாக அமைந்த சம்பவம் புராண காலத்தில் நிகழ்ந்ததல்ல, தற்காலத்தில் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்ததாகும். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தின் போது இந்த பகுதியின் கலெக்டராக இருந்த ஆங்கிலேயர் கொசஸ்தலை ஆற்றின் கரை வழியாக நடந்து வந்துள்ளார். ஓய்வுக்காக மரநிழலில் அவர் அமர்ந்தபோது எதிர்ப்புறத்தில் அப்போது சிறிதாக இருந்த முருகன் கோவிலை பார்த்துள்ளார். கையில் அட்சர மாலை மற்றும் கமண்டலத்துடன் இருந்த மூலவர் பாலசுப்பிரமணியர் அந்த கலெக்டரின் கண்களுக்கு யாரோ கிறிஸ்தவ பாதிரியார் ஒருவர் தனது கையில் ரோசரி மாலையை வைத்திருப்பது போல தோன்றியுள்ளது. அந்த பாதிரியாரை அருகில் சென்று பார்க்க வேண்டும் என்று கலெக்டர் விரும்பினாலும் ஆங்கிலேயர் என்ற காரணத்தால் அவரால் கோவிலுக்குள் செல்ல முடியவில்லை. ஆனால் அன்றைய தினம் இரவில் முருகப்பெருமானே பாதிரியார் உருவத்தில் தோன்றி அந்த கலெக்டரை கோவிலுக்குள் அழைத்துச் சென்றாராம். அதனைத் தொடர்ந்து இந்த ஆலயத்தின் முருகனுக்கு பாதிரி ஐயா என்ற செல்லப்பெயர் ஏற்பட்டதாம்.
முருகப்பெருமான் பதினாறு விதமான திருக்கோலங்களில் பக்தர்களுக்கு திருக்காட்சி தருகிறார். வேலாயுதத்தை ஏந்தி இருக்கும் ஞான சக்திதரர், கந்தசுவாமி, தேவசேனாபதி, சுப்பிரமணியர், கஜவாகனர், சரவணபவர், கார்த்திகேயர், குமாரசுவாமி, சண்முகர், தாரகனை அடித்த தாரகாரி, சேனானி, பிரம்மசாஸ்தா, வள்ளி கல்யாண சுந்தரர், பாலசுவாமி, கிரௌஞ்ச மலையை தகர்த்த கிரௌஞ்ச பேதனர் மற்றும் மயில் வாகனராகிய சிக்கி வாகனர் ஆகியவையே அந்த பதினாறு திருக்கோலங்கள். இவற்றில் பிரம்மசாஸ்தா வடிவத்தில் முருகப்பெருமான் அருளாட்சி புரியும் பாகசாலை பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலய வலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தி ஆறு சிவாலயங்கள் இருப்பதைப் போல் முருகப்பெருமானின் திருவருளை முழுமையாக பெற்ற அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடி துதிக்கப்பட்டுள்ள இருநூற்று ஏழு முருகன் திருத்தலங்கள் உள்ளன. அவற்றுள் திருவாலங்காடு அருகேயுள்ள பாகசாலை பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த திருக்கோவிலை போற்றி அருணகிரிநாதர் மூன்று திருப்புகழ் பாடல்களை பாடியுள்ளார். அவற்றுள் ஆடல் மாமதராஜன் எனத் தொடங்கும் திருப்புகழ் பாடலில் பாடு நான்மறையோனும் தாதையாகிய மாலும் பாவை வாகனும் நாளும் தவறாதே பாக நான்மலர் சூடும் சேகரா மதில் சூழ்தன் பாகை மாநகராலும் குமரேசா கூடலான் முது கூன் அன்றோட வாது உயர் வேதம் கூறு நாவல மேவும் தமிழ் வீரா கோடி தானவர் தோளும் தாளும் வீழ உலாவும் கோலமாமையில் ஏறும் பெருமாளே என்று பாகசாலை பாலசுப்பிரமணிய பெருமானை அருணகிரிநாதர் போற்றியுள்ளார். நான்கு வேதங்களும் பாடுகின்ற பிரம்மனும் அவருக்கு தந்தையாகிய திருமாலும் உமையம்மையை உடலில் ஒரு பாகமாக கொண்ட சிவபெருமானும் நாள்தோறும் தவறாமல் பக்குவமாக அன்று மலர்ந்த பூக்களை சூட்டுகின்ற திருமுடியை உடையவனே, மதில்கள் சூழ்ந்த அழகிய பாகை என்னும் மாநகரில் வீற்றிருந்து அருளாட்சி நடத்தும் குமரேசனே, கூடல் மாநகரமா மதுரையின் அரசனான கூன் பாண்டியனுக்கு முதுகில் ஏற்பட்ட கூன் முற்காலத்தில் தொலையும்படியாக சமணர்களுடன் வாதிட்ட உயர்ந்த வேத பொருள் கொண்ட தேவார பாடல்களை பாடிய திருஞான சம்பந்தராகவும் அவதரித்த தமிழ் வீரனே, பல கோடி அசுரர்கள் கைகளும் கால்களும் அற்று விழும்படியாக வெற்றி உலா வருகின்ற அழகிய மயில் மீது ஏறும் முருகப்பெருமானே என்று இந்த பாடலுக்கு பொருள். இவ்வாறாக மூவரும் போற்றிட யாவரும் மகிழ்ந்திட முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கும் பாகசாலை பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் குறித்த ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
பாகசாலை என்னும் சிற்றூரில் கொசஸ்தலை மற்றும் கூவம் ஆறுகளுக்கு நடுவே கொசஸ்தலை ஆற்றின் கரையில் பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. கோவிலுக்குச் சென்றதும் மூன்று நிலைகளைக் கொண்ட கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் முதலில் நம்மை கம்பீரமாக வரவேற்கிறது. ராஜகோபுர வாயில் வழியாக உள்ளே நுழைந்தால் கொடிமரம், பலிபீடத்தை அடுத்து முருகப்பெருமானின் வாகனமான மயில் சிலை வடிவில் காட்சி தருகிறது. அவற்றை வணங்கிவிட்டு மகாமண்டபத்தின் வழியாக மூலவர் சன்னதி நோக்கிச் செல்கிறோம். மூலவர் சன்னதி கருவறைக்குள் சுமார் ஆறு அடி உயரத்தில் முருகப்பெருமான் கம்பீரமாக நின்ற திருக்கோலத்தில் எழுந்தருளியிருக்கிறார். ஒரு திருமுகமும் நான்கு திருக்கரங்களும் கொண்டு பிரம்மசாஸ்தா ரூபத்தில் முருகன் திருக்காட்சி தருகிறார். அவரது வலதுபுற மேல்கரத்தில் அட்சய மாலையும் இடதுபுற மேல்கரத்தில் கமண்டலமும் உள்ளன.
வலது கீழ்க்கரம் பக்தர்களுக்கு அபயமுத்திரை காட்டியருள, இடது கீழ்க்கரத்தை இடுப்பில் ஊன்றியபடி புன்சிரிப்புடன் முருகன் அழகே உருவாய் காண்போர் கண்களை வசீகரிக்கிறார். இந்த மூலவருக்கு பாலசுப்பிரமணிய சுவாமி என்ற திருநாமம். மும்மூர்த்திகளும் நாரதர், அகத்தியர் ஆகிய முனிவர்களும் சித்தர்களும் நாக கன்னியர்களும் நவகோள்களும் இந்த பிரம்மசாஸ்தாவை வணங்கியதாக ஐதீகம். பாகசாலை பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கருவறைச் சுவர்களில் அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாடல்களும் பாம்பன் சுவாமிகள், குமரகுருபரர் ஆகியோர் இயற்றிய பாடல்களும் கந்தபுராணம் மற்றும் கந்தசஷ்டி கவசம் ஆகியவையும் கற்பலகைகளில் அழகுற செதுக்கப்பட்டுள்ளன. கோவிலை சுற்றியிருக்கும் பிரகாரத்தில் தென்மேற்கு பகுதியில் முருகப்பெருமானின் மூத்த சகோதரரான விநாயகப் பெருமான் தனிச்சன்னதியில் அருள் பாலிக்கிறார். வடமேற்கு பகுதியில் வள்ளி தேவசேனை சமேத சுப்பிரமணியராக மற்றொரு சன்னதியில் முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கிறார். மூலவர் சன்னதியின் கோமுகத்திற்கருகே சண்டிகேஸ்வரர் வீற்றிருக்கிறார்.
பாகசாலை என்ற சம்ஸ்கிருத சொல்லுக்கு தத்பவம், அதாவது மேல் எழுதல் என்றொரு பொருள் உள்ளது. மனிதர்களை ஆன்மீக நிலையில் மேலெழச் செய்யும் தெய்வீக ஆற்றல் கொண்ட திருத்தலம் என்பதால் இதற்கு பாகசாலை என்று பெயர் ஏற்பட்டதாக விளக்கம் கூறப்படுகிறது. அத்துடன் பாகை என்றால் பக்குவமாக காத்தருளும் கை என்றும் பொருள் உள்ளது. இத்தகைய ஆன்மீக சிறப்பு வாய்ந்த பாகசாலை பாலசுப்பிரமணியர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். சென்னையை சுற்றியுள்ள சில திருத்தலங்களில் முருகப்பெருமான் பிரம்ம சாஸ்தாவாக அருள் பாலிக்கிறார். திருவொற்றியூர், பூண்டி, சிறுவாபுரி, பூந்தமல்லி அருகே வயலநல்லூர், காஞ்சி குமரக்கோட்டம், சிறுவாபுரி, செய்யூர், ராணிப்பேட்டை அருகேயுள்ள ஞானமலை ஆகியவற்றை குறிப்பிட்டு சொல்லலாம். அந்த வரிசையில் பிரம்மசாஸ்தாவாக முருகப்பெருமான் திருக்கோலம் காட்டியருளும் பாகசாலை பாலசுப்பிரமணியர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
ஓம்
பாகசாலை முருகன் கோவில் பிரகாரத்தில் வடகிழக்கே அருணகிரிநாதருக்கு தனிச்சன்னதி அமைந்துள்ளது. இந்த சன்னதிக்கு அருகிலேயே பாம்பன் சுவாமிகள், குமரகுருபரர், திருப்போரூரில் முருகனுக்கு கோவில் கட்டிய சிதம்பரம் சுவாமிகள் ஆகியோரின் திருவுருவங்கள் சுதைச்சிற்ப வடிவில் செதுக்கப்பட்டுள்ளன. அருணகிரிநாதர் மட்டுமல்ல, ஜகத்குரு ஆதிசங்கரர், குரு ராகவேந்திர சுவாமி ஆகியோரும் பாகசாலை பாலசுப்பிரமணியரை வணங்கியுள்ளனர். காக்களூர் ஆஞ்சநேய சுவாமி கோவில் அருகே உள்ள வனத்தில் ராகவேந்திர சுவாமிகள் பதினான்கு ஆண்டு காலம் தவம் இருந்தபோது பாகசாலை முருகப்பெருமானையும் தரிசித்துள்ளார். இவற்றை குறிக்கும் வகையில் இந்த கோவிலில் ஆதிசங்கரர் மற்றும் குரு ராகவேந்திர சுவாமி ஆகியோரின் திருவுருவங்களும் தூண்களை அலங்கரிக்கின்றன. பாகசாலை முருகன் கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் பிரம்மோற்சவ விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அப்போது முருகப்பெருமானின் சக்தி வேலுக்கு அபிஷேக ஆராதனைகளுடன் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் தங்களது நேர்த்திக் கடன்களை அப்போது செலுத்துகின்றனர். இதேபோல் ஆண்டுதோறும் ஆடி கிருத்திகை திருவிழாவும் சிறப்பாக நடத்தப்படுகிறது. அப்போது ஆங்கிலேயருக்கு முருகப்பெருமான் பாதிரியார் வடிவத்தில் திருக்காட்சி அளித்ததை நினைவு கூறும் வகையில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் இங்கே வழிபாடு நடத்துகின்றனர். தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றியதற்காக பாதிரி ஐயாவுக்கு சிதறு தேங்காய் உடைத்தும் அவர்கள் காணிக்கை செலுத்துகின்றனர். பாகசாலை முருகப்பெருமானுக்கு தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நெய்விளக்கு ஏற்றி வைத்து பிரார்த்தனை செய்து கொண்டால் வேண்டியது நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. தீராத நோய்கள் தீர்வதற்கும், கல்வியில் சிறந்து விளங்குவதற்கும், வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கும், திருமணம் கைகூடுவதற்கும், குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும் கண்கண்ட தெய்வமாக பாகசாலை பாலசுப்பிரமணிய சுவாமி போற்றப்படுகிறார். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வித்தும் அங்கப்பிரதட்சணம் செய்தும் அன்னதானம் அளித்தும் நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுகின்றனர்.
பாகசாலை பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த அருணகிரிநாதரால் திருப்புகழில் துதிக்கப்பட்டிருப்பதால் அதற்கு முன்பாகவே இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என தெரிகிறது. தொடக்கத்தில் கருவறை சன்னதி மட்டுமே அமைந்திருந்த நிலையில் பின்னர் முன்மண்டபம் மற்றும் இதர சன்னதிகளோடு எடுத்து கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. காஞ்சி தொண்டை மண்டல ஆதீனத்தின் மடாதிபதிகளால் இந்த திருக்கோவிலுக்கு அடுத்தடுத்து பல்வேறு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கும்பாபிஷேகங்கள் வெகு சிறப்பாக நடத்தப்பட்டுள்ளன.
பாகசாலை பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் தீர்த்தமான கொசஸ்தலை ஆற்றுக்கு தட்சிண சிவகங்கை தீர்த்தம் என்ற திருப்பெயரும் உண்டு. இந்த ஆறு தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பாய்வதால் உத்தரவாகினி என்றும் இந்த திருத்தலம் முக்தி ஸ்தலம் என்றும் போற்றப்படுகின்றன. பாகசாலை பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தினந்தோறும் காலை ஏழு மணி முதல் பகல் பதினோரு மணி வரையிலும், பின்னர் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளிலும் மாதந்தோறும் கிருத்திகை, சஷ்டி மற்றும் அமாவாசை தினங்களிலும் இந்த ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. பாகசாலை திருத்தலம் பேரம்பாக்கத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும், அரக்கோணத்தில் இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், திருவள்ளூரில் இருந்து இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், பூந்தமல்லியில் இருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. பாகசாலை சென்று பாலசுப்பிரமணியரை வணங்கிவிட்டு வந்தால் வாழ்க்கை பயணம் பாங்காக அமையும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் குறித்த சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.